காலை வணக்கங்க. சொரக்காய் பொறிக்கலான்ட்டு போனேங்க. ஒரு சொரக்காய் வந்து பிஞ்சு காயை பொறிச்சிட்டு வரலாம் அப்படின்ட்டு. ஆனால் பார்த்தா நிறைய பிஞ்சு காயாக இருந்ததுங்க. ஒரு 10-15 காய் இருந்தது. செம்மையாக இருந்தது, சூப்பராக இருந்தது. இது வந்து நம்ம இயற்கையான முறையிலே தயாரிச்சதுங்க. உரமெல்லாம் இதுக்கு நாங்கள் போடுறதில்ல. ஆட்டுக்கு உரம் தான் போடுறோம். ஆட்டு எருவு தான் போடுறோம், மக்க வச்சு போடுறோம். இது பாருங்க, அப்படியே பிஞ்சு காயாக எண்ணெய் கத்திரிக்காய் செய்யலாங்க. அவ்வளோ டேஸ்ட்டுங்க இந்த காய். ஒரு 5 வெண்டைங்காய் இருக்குது. இது வந்து 5 காய் என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணால் வந்து புளிக்குழம்பு வச்சா சூப்பராக இருக்குங்க. அங்க பாருங்க, பீக்கங்காய் வந்து வளர்த்தி பீக்கங்காய் இது. இது வந்து குட்டை பீக்கங்காய். ரெண்டு ரகம் இருக்குது, ரெண்டு ரகம் இருக்குது. இதில் 4 காய், இதில் 5-6 காய் இருந்தது. இது பாருங்கள், பூசணிக்காய். இது வந்து விதை எங்கேருந்து கிடச்சதுனே தெரியல. விதை போட்டோம். நாட்டு பூசணிக்காய் நல்லா பெரிய காயாக இருக்குது. இது வந்து குட்டியூண்டாக இருந்துச்சு. பிஞ்சு காயாக இருக்கும்போதே பார்த்திங்கன்னா சின்ன காயாக இன்னும் கலர்ஃபுல்லாக இருந்தது. அப்படியே ஆரஞ்சு கலர் மாதிரி இன்னும் நல்ல கலராக இருந்தது. அது எப்படி காய் வருமோன்னு நினச்சோம். இது காய் வந்து பழுத்து போச்சு. நல்லா பழுத்துருக்கு. ரெண்டு காயுமே நல்லா பழுத்துருக்கு. டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. நாட்டுக்காய் மாதிரியே தான் இருக்குது. ஆனால் இது டிஃப்ரெண்ட் கலர் தான். ஓகேங்க, பாய்.